வணக்கம். சிவாய நம. கிணற்றில் தண்ணீர் இருந்தால்தான் அந்த கிணற்றுக்கு மதிப்பு. இல்லைன்னு என்ன சொல்லுவாங்க? வறண்ட கிணறு, தண்ணி இல்லாத கிணறு, பாழுங்கிணறு, கிணறு வத்தி போயிருக்கு. அதனால் அந்த ஒரு கிணறு அப்படின்னா தண்ணி இருந்தால் தான் கூடுதலான மிகச்சிறப்பு. ஒவ்வொரு கோவில்லையுமே ஸ்தல தீர்த்தம்னு இருக்கும், பிரம்ம தீர்த்தம்னு இருக்குது, சிவகங்கை தீர்த்தம்னு இருக்கும். ஒவ்வொரு கோவில்லையுமே இருக்கக்கூடிய இந்த தீர்த்தமானது அதிகமான எதிர்ப்பு சக்திகளை கொண்டு இருக்கக்கூடிய, சயின்டிஃபிக்கலாகவே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நாம் ராமேஸ்வரம் போகிறோம், அங்கே இருக்கக்கூடிய அத்தனை தீர்த்தத்துலேயுமே ஒருத்தர் தலைக்கு குளிச்சுட்டு வராங்க. எதுக்காக? தன்னுடைய கர்ம வினை தீரணும் அப்படிங்கிறதுக்காக. அந்த கிணத்துல நீர் இருக்கும் பொழுது எவ்வளோ சக்தி அது கிரகிச்சு வச்சிருக்கும். அந்த கிரகிச்சு வச்ச சக்தியை ஒருத்தருக்கு அந்த தேவதைகள் நமக்கு கொடுக்குறாங்க. அப்ப அந்த தேவதைகள் கொடுக்கும் பொழுது அந்த சக்தியானது நம்ம உடம்புல படும் பொழுது, அந்த நீரானது, கிணற்றின் நீரானது நம்ம உடம்புல படும் பொழுது பாசிட்டிவான ஒரு வேவ்ஸ் எனர்ஜி நம்மளை சுற்றி ஒரு ஆறா வட்டம், அழகான ஒரு அற்புதமான ஒரு மேஜிக்கல் லெவலாக நமக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அதனால் நம்ம அடிக்கடி ராமேஸ்வரம் போய் கடலில் குளிச்சுட்டு, தீர்த்தத்தில் கிணற்று நீரில் குளிச்சுட்டு நாம் வரோம். புண்ணிய தீர்த்தம், கிணறுன்னு சொல்ல மாட்டோம், புண்ணிய தீர்த்தம். கடைசியில் அந்த கோடி தீர்த்தம் வாங்கிட்டு வந்து வீட்டிலெல்லாம் தெளிப்போம். சில பேர்த்து கொண்டு வருவாங்க, சில பேர் கொண்டு வர மாட்டாங்க, அங்கேயே அந்த இதெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுவாங்க. நல்லதுக்காகவும் போயிட்டு வருவாங்க, வேண்டுதலுக்காகவும் போயிட்டு வருவாங்க, தில தர்ப்பணம் கொடுக்கணுன்னாலும் போயிட்டு வருவாங்க. தன்னுடைய முன்னோர்களுக்கு திருப்திப்படுத்துறதுக்காக பூர்வீக தோஷம் இருந்தா, வேற ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் ராமேஸ்வரம் போய் கடல்ல நீராடி குளிச்சு சந்தோஷமா இருந்துட்டு வர்றவங்களும் இருக்காங்க. அதே போல பெண்கள் நெற்றி நிறைய விபூதி வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு இருக்கும் பொழுது அது பார்க்கும்போதே எவ்வளோ ஒரு அழகாக அழகாக இருக்கும், தெய்வீகமாக இருக்கும், ஒரு லட்சணமாக இருக்கும் இல்லைங்களா? வெறும் நெற்றியாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். சில பேர் சொல்லுவாங்க, நாம் வெளியில் போகும் பொழுது ஹேண்ட்பேக் எடுத்துகிட்டு போவோம். தோல் ஆன பை அல்லது லெதர் பேக் அல்லது காட்டன் பை இந்த மாதிரி இருந்தால் ஏதாவது எடுத்துகிட்டு போவாங்க. எல்லாருமே இப்போ வெளியில் போகும்போது பேக் எடுத்துகிட்டு போவோம். தோலில் தான் மாட்டிகிட்டு போகணும். பேக் இப்படி கையில் வச்சுட்டு போனாலும் நாம் வந்து இப்போ இடுப்பில் சைடில் வச்சு தான் எடுத்துகிட்டு போகணும். பேக் இப்படி கையில் கீழே பிடிச்சிட்டு இப்படி அந்த பக்கம் இந்த பக்கம் ஆடுற மாதிரி எடுத்துகிட்டு போகக்கூடாது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் காசு தங்காது, பணம் தங்காது. எந்த அளவுக்கு நீங்கள் வேகமாக அதை வீசி நீங்கள் பார்த்துருப்பீங்க, சில பேர் நடந்து போகும்போது பார்த்தா அந்த பேக் வந்து இப்படி இப்படி இப்படின்ட்டே போயிட்டுருக்கும். அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகும் பொழுது நிச்சயமாக கையில் அந்த பேக்கில் காசு தங்காது, உங்கள் கையிலையும் காசு தங்காது. குடும்பத்துக்குள்ளே சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடு, மனசு கசப்பு, மனசு சங்கடம், இந்த மாதிரி எல்லாம் ஒரு ஒவ்வாமையான கருத்துக்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன செய்யலாம்? இந்த மாதிரி செய்யக்கூடாது. அதே போல் நாம் வெளியில் போயிட்டு வர்றோம், ரோட்டில் போயிட்டு வரும் பொழுது நம்ம முந்தானை முந்தின்னு சொல்லுவோம். அதை நாம் ஒன்று எடுத்து இப்படி இழுத்து இப்படி நாம் சொருகிக்கணும். அதுவும் காற்றுல பறக்கிற மாதிரி விட்டுட்டு வரக்கூடாது. ஏன்னா வாகனங்கள் நாம் ரோட்டில் போயிட்டுருக்கும்போது இடது பக்கமோ வலது பக்கமோ வாகனங்கள் போயிட்டுருக்கும்போது விபத்து ஏற்படுவதற்கு ஒரு காரணமாக அமையக்கூடாது இல்லையா? அது ஒரு விஷயம். இன்னொன்று, அந்த ரோட்டில் போகும்போது சுற்றி போட்டிருப்பாங்க, நீங்கள் அதை தாண்டி வருவீங்க. அப்படி வரும்போது இப்போ நாம் குழந்தைகளுக்கு அந்த முந்தி காற்று பட்டாலே பிறந்த குழந்தைகளுக்கு தோஷம் அண்டிக்குன்னு நம்ம சொல்லுவோம். குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும், குழந்தை வேறு வேறு நாள், இந்த மாதிரியெல்லாம் இருக்குன்னு நம்ம சொல்லி பெரியவங்க சொல்லியிருப்பாங்க. அப்போ அதுக்கெல்லாம் நம்ம திருஷ்டி சுற்றி போடுவோம். இது ஒரு காரணமாக இருக்கும். அதனால இது ஒரு விஷயம். முந்தியை எப்போதுமே சொருகி இழுத்து சொருகிட்டு போகணும், இல்லை கையில் பிடிச்சுக்கோணும். முன்பக்கமாக பிடிச்சாலும் சரி, இப்படி சைடில் எடுத்து பிடிச்சுக்கிட்டாலும் சரி. பார்க்கின்றவர்களுடைய அந்த தோஷமானது உங்களையும் பாதிக்கக்கூடாது, பார்க்கிறவங்களையும் பாதிக்கக்கூடாது. ரோட்டில் சுற்றி போட்டிருப்பாங்க, அதை மிதிச்சுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அப்போல்லாம் வெளியிலே வெளியிலேயே கை கால் முகமெல்லாம் கழுவிட்டு தான் உள்ளே வருவாங்க. இப்போ அப்படி இல்லை, வீட்டுக்குள்ளே பாத்ரூம் இருக்கிறதுனால வீட்டுக்குள்ளே வந்து தான் கழுவக்கூடிய சூழ்நிலை. அதனால் எங்கே நீங்கள் வெளியில் போயிட்டு வந்தாலும் இரவு நேரத்தில் சுற்றி போட்டிருப்பாங்க, தாண்டி இருப்பீங்க, இல்லை ஏதாவது ஒரு கெட்ட விஷயங்கள் கடந்து போயிருக்கலாம். அப்போ அப்படியே நீங்கள் வீட்டுக்குள்ளே வரும்போது பிரச்சனைகள் உங்களுக்கு வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வெளியில் வரும்பொழுதே, வெளியிலேருந்து வீட்டுக்குள்ளே வரும்போதே ஒரு டம்ளரில் தண்ணி எப்போதுமே வெளியில் வச்சுட்டு போங்க. உங்கள் வீட்டுக்கு முன்னாடி வச்சுட்டு போயிட்டிங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்த முன்னே அந்த தண்ணியை எடுத்து கொஞ்சம் தலைக்கு தொளிச்சிட்டு அப்புறமா நீங்கள் வீட்டுக்குள்ளே வாங்க. ஏன்னா அப்படியே வந்ததுமே அப்படியே சாப்பிடுவீங்க, அப்படியே போய் படுத்து தூங்கிடுவீங்க. அப்போ கெட்ட கனவுகள் வந்து பாதிக்கக்கூடிய சூழ்நிலை, விருக்குன்னு பயந்துக்கிறது, தூக்கத்தில் பேசுகிறது, ஏதோ ஒரு பயந்த சுபாவம் இருக்கிறது, இது எல்லாமே இதனால் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தாங்க. அதனால் எளிமையான ஒரு சின் சிறிய பதிவு தான். அதனால் நாம் புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இது. உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா நீங்கள் மற்றவர்களுக்கும் இதை சொல்லிக் கொடுங்க. ஸ்வயம்.